Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? கமலஹாசன் அவர்கள் நேற்று வந்து ஸ்நேகன் அவரோட ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் வந்து பேசுகிறப்போ
அவங்க அப்பா இறந்த நினைவு நாள்.
அந்த நினைவு நாளில்
நினைவு நாள் கிடையாது, ஏதோ ஒரு டைம் இருக்கப்ப அங்கே போயிருக்காரு.
ஓகே, அங்கே போய் அவர் வந்து என்ன ஏன் திமுகவோட கூட்டணி வச்சிங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரிமோட்டு கதை சொன்னார் சார். ஆனால் அது நான் ஒரு 4-5 தடவை பார்த்துட்டேன் சார், பெருசாக எனக்கு புரியல சார் அது.
அதுதான் அவர் என்ன ரிமோட்டை தூக்கிட்டு போட்டால் இன்னொருத்தன் தூக்கிட்டு போயிட்டா திருப்பி வாங்கிட்டு வந்துட்டேன்றார், அவ்வளோதான். அது நீங்கள் புரியலைன்னா அவர்கிட்ட தான் கேட்கணும். புரியக்கூடாதுன்றதுக்காக தானே சொல்கிறார். ரிமோட்டை பற்றி ரொம்ப நாளாக பேசியிருக்கேன். போகிற இடத்துல பூரா ஏன் போய் அங்கேயே ரிமோட்டை வச்சு அடித்தார், அங்கேயே போய் சேர்ந்துட்டாருன்னு. டார்ச்சை கூட தான் உருட்டினார், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
புரியுதா அவங்க?
ஓகே.
ஸோ அதெல்லாம் ஒரு இதுதான். ஏதோ அந்த நேரத்தில் தோணி இருக்குது, ஏதோ செஞ்சுருக்காரு அவர். அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த ஆர்ட் ஃபிலிம் டைரக்டர் இருக்காங்க, அந்த ஃபிலிம் மேக்கர், அவன் சொல்லியிருப்பான், சார் நீங்கள் எடுத்து ஒட்டைக்கிற மாதிரி வாரிசு அரசியல் அடித்து நொறுக்கிற மாதிரி பண்ணுங்கன்னா அன்னைக்கு பண்ணியிருப்பார்.
ஆமாம்
அந்த அவன் காசை வாங்கிட்டு அவன் ஓடி போயிருப்பான் தோத்தவொடனே.
ஆமாம். ம்.
இப்போ புதுசாக ஒருத்தன் ஐடியா கொடுத்துருப்பான், சார் அதையும் நம்ம இப்படி திருப்பி போடலாம் சார்னு திருப்பி போட்டிருக்காரு. கோபால் பல்பட்டி விளம்பரம் தான் அது. முதல்ல பண்ணது வேற ஆள், இப்போ பண்ணது வேற ஆள் அப்படின்றதுனால அவர் பேசியிருக்காரு.
ஓகே ஓகே சார், இருந்தாலும் நமக்கு ஓரளவுக்காவது புரியணும்ல சார். ஏற்கனவே அவர் பேசுறது.
புரிய வேண்டியவங்களுக்கு புரியும், அவ்வளோதான்.
ம்.
உங்களுக்கு புரியணும்னு என்ன இருக்குது? புரிய வேண்டியவங்களுக்கு அவர் சொல்கிற விஷயம் புரியும். அப்படின்னா ரிமோட்டை தூக்கி அடித்தார், வானதி சீனிவாசன் எடுத்துகிட்டு போயிடுச்சு வீட்டுக்கு.
ரிமோட் இப்போ ஒழிச்சு வச்சுக்கிட்டாங்களா சார்? ம். ஓகே
சரி, அது ரிமோட்னாலும் மிஞ்சட்டுமேன்னு அதை பிடிங்கிட்டு வந்துட்டேன்றார். இதை தான் சொல்லுவார்.
சார், இது புரிஞ்சா புரிஞ்சுக்கங்க, புரியலைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு சார்.
அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. அப்படி இருந்து நீங்கள் புரியாமல் வந்து கேட்குறீங்களே.
சார் அதுக்கு அடுத்து இன்னொரு வார்த்தை சொல்கிறாரு சார். அதாவது மாற்றம் என்பது ஃபாசிசம் அப்படின்னு சொல்லிட்டு, மாற்று அரசியல் என்பது ஃபாசிசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு சார்.
இல்லை, அதை தான் வந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு அவருக்கே புரியாது. அதனால தான் கேட்காதீங்கன்றாரு. நீங்கள் திருப்பி திருப்பி அதை கேட்குறீங்க. அவர் இன்னொரு பல விஷயங்கள் அந்த கூட்டத்திலே பல விஷயம் பேசியிருக்காரு. துக்க வீட்டுக்கு உடனே அவர் போக மாட்டார்.
ம்.
ஏன்னா அந்த துக்கம் என்னமோ சொன்னார், துக்கம் வந்து இருக்கும், அதனால் 3 நாள் கழித்து போனேன். இவருக்கு டைம் கிடைக்காத வற்புறுத்திருப்பாப்புல. இருக்கிறது ஒரு தொண்டை நம்ம கூட ஆரம்பத்துலேருந்து.
ஸ்நேகன்.
அவங்க அப்பா இறந்துட்டார், நம்ம போகல. சாவுக்கு கமல் எப்பயுமே போக மாட்டார். அதான் அவருடைய கொள்கையாகவே வச்சுருக்கார். ரொம்ப நாளாக அதை சொல்லியும் இருக்கார், சாவுக்கு நான் போகிறது இல்லைங்க அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, சரி கட்சி தொண்டை அப்புறம் என்ன பண்ணுவான், அவன் ஒரு பழக்கம் வச்சுருக்கேன், கட்சி கூட்டத்துக்கு நீங்கள் கூப்பிட்டா வரமாட்டேன் அப்படின்னு நான் ஒரு கொள்கை வச்சுருக்கேன் சார், அதனால் என்னை கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறது. அதனால சரி அவன் கொள்கை அவனோட இருக்கட்டும், நம்ம கொள்கைன்னு போயிருக்கார். நம்ம தொண்டர் அவர் இருக்கார் கூட, ஒரு கவிஞர், இந்த மாதிரிலாம் போயே ஆகணும், அரசியலுக்கு வந்துட்டோம், கால் வச்சுட்டோம் சாக்கடையில், போய் தான் ஆகணும்னு சொல்லி அவங்க அப்பா 103 வயசு நல்லா வாழ்ந்து இறந்துருக்கார்.
ம். ம்.
நல்ல மனுஷன், அவர் பெரிய மனுஷன் இறந்துருக்காரு. இருந்தாலும் அதை போய் துக்கம்ன்ற பேரில் இருக்கார். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்நேகன் கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டே இருப்பார். ஏன்னா அந்தளவுக்கு துக்கம் தொண்டை அடைக்கிற மாதிரி அவங்களுக்கு, ஏன்னா அது குடும்ப இது, நம்ம விமர்சனம் பண்ண முடியாது. அவர் வேணால் அவங்க அப்பாவை பார்த்து கும்பிட்டு அழுக மாட்டார். ஸ்நேகன் ஒய்ஃப் பக்கத்தில் நிற்பாங்க. ரெண்டு பேரும் கமலை பார்த்து கும்பிட்டு என்ன 3-4 நாள் கழிச்சினாலும் இவர் வந்தாரே அப்படின்றதுக்காக நன்றி சொல்லியிருக்காங்க அவங்க.
ஆமா.
அந்த மாதிரி தான் அதை பார்க்கணும்.
சார் ஆனா என்னன்னா, கமலஹாசன் பேசுனது சிநேகனுக்கு மட்டும் புரிஞ்சுதா என்னன்னு தெரியல சார். பயங்கரமா சிரிக்கிறாரு.
ஸ்நேகன் சிரிச்சு தானே ஆகணும், தொழிலாக தானே சிரிக்கணும், கை தட்டணும். ஸ்நேகன் பார்த்தீங்கன்னா கை தட்டிகிட்டே இருந்திருப்பார்.
ஆமா. கைத்தட்டு.
பின்னாடி அவங்க அப்பா ஃபோட்டோ இருக்குது, சோகத்தில் இருக்கார். ஆனால் கமல்ஜி பேசும்போது கை தட்டிகிட்டே இருப்பார். புரியுதா? இவர் கமல்ஜி பேச்சுக்கு கை தட்டுறதுக்காக அந்த கூட்டத்தை கூட்டினாரா இல்லை அவங்க அப்பா மேலே இருக்க பாசத்தில் சோகத்தில் கூட்டினாரான்னு தெரில. அது அவங்க பர்சனல் விஷயம், அது Right.
Okay.
ஆனால் கமலை கூப்பிட்டது தான் இப்போ பப்ளிக் ஆகிப்போச்சு.
ஓகே.
இருக்க அவரும் கமலும் புரியாத மாதிரி பேசியிருக்காரு, அவருக்கும் புரியாத மாதிரி.
ஓகே.
அதாவது அந்த கட்சியில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் தலைவன் பேசுகிறது புரியாது, நம்ம கை தட்டி ஆகணும். ஒவ்வொரு லேக் விடுவார், லேக் விட விட கை தட்டணுன்றது அது எழுதப்படாத ஒரு சட்டம். அதனால் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க மனைவியும் அதுக்கு பழக்கப்பட்டாங்க அந்த குடும்பத்தில் இருந்ததுனால. அந்த குழந்தைகள் இல்லை, சின்ன குழந்தைங்க தூங்கிட்டு இருந்திருக்கும் போல், இல்லைன்னா அதுங்களையும் சின்ன வயசுலேருந்தே பழக்கிடுவாங்க, கமல் தாத்தா வந்தாருன்னா கை தட்டணும் அப்படின்னு.
ஓகே.
அது இருக்கிறது தான்.
ஓகே. சார் இவர் வந்து இங்கே மேடையில பேசுனதே நமக்கு பெருசா இதுவாகல சார். பாராளுமன்றத்தில எப்படி சார் புரிஞ்சுக்கிறாங்களா சார்?
இல்லை அதான் மோடி வந்து மோடி தெரிச்சு ஓட போகிற, இத்தனை பேரை பார்த்துட்டோம், இவ்வளோ பேரை சமாளித்து 15 வருஷம் நம்ம வந்துட்டோம். ராகுல் நம்மளை கழுவி கழுவி ஊற்றிருக்காப்ப, யார் யாரோ கழுவி ஊற்றிருக்காங்க.
<laughs>
ஆனால் இவர் யார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கே இன்னும் 5 வருஷம். கமல் பேசல, ஆனால் உட்கார மாட்டாப்புல தான் மோடி, யாரோ பேசிட்டு போங்க அப்படின்னு. ஆனால் பேசுவார், இப்போ ரெடி பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். முதல் கூட்டத்தில் பேசுகிறதுக்கான ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிக்கிட்டே தான் இருக்கார், அடித்து அடித்து எழுதிக்கிட்டே தான் இருக்காருன்றாங்க.
ம். ம்.
அங்கே திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தர் வர வச்சுருக்காரு, ஒரு ப்ரொஃபஸரை வர வச்சு எழுதி கிடக்க சொல்லியிருக்காரு. நாடாளுமன்றத்தில் இந்த ஸ்பீச்சு தான் அண்ணா ஸ்பீச்சை விட மேலே போகணும் அப்படின்ருக்காரு.
ம்.
அவங்களும் மாற்றி மாற்றி எழுதி அடித்து டிடிபி அவுட்புட் எடுத்து பேப்பரை ஒரு 10,000 பக்கம் கிழிச்சிருப்பாங்க இது வரைக்கும். பேச போகிறது 2 பக்கம். மோடி மிரண்டுடும், அதுக்கு என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க அப்படின்னு எழுதி கொடுத்துட்டே இருக்காங்க. என்ன ஸ்கிரிப்ட் செட் ஆகலை. அந்த கோபத்தில் தான் சுந்தர்சி வேணான்னு இருக்கார்.
சுந்தர்சி இந்த ஸ்கிரிப்டை கொண்டு போய் கொடுங்க, அந்த ஸ்கிரிப்டை நான் ரெடி பண்ணல, நீங்கள் பேய் கதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுருக்காரு.
<laughs>
அதோட சுந்தர்சி டென்ஷன் ஆகி வந்துட்டாங்க. அதனால் இப்போ பார்லிமெண்ட் ஸ்கிரிப்ட் தான் மெயினாக போய்ட்டுருக்கு.
ஓகே சார், அண்ணாவை விட மேலே பேசணுன்றது ஒரு
அண்ணா இல்லை, நேருவை தாண்டி அண்ணாவை தாண்டி ஒரு அந்த ஸ்பீச் வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு வரலாறாக பதியணும் அப்படின்றக்காக பல அறிஞர்கள், தமிழ் அறிஞர்களை வச்சு எழுதிக்கிட்டு இருக்காரு. ஒன்றும் வேலைக்கு ஆகலை இது வரைக்கும். ஏன்னா அவங்க எழுதி தர்றது இவருக்கே புரியலை, அப்புறம் தானே இவர் பேசுகிறது அடுத்தவனுக்கு புரியும்.
ம்.
அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. பண்ணுவார், வருங்க, பயங்கரமாக இருக்கும்.
ஓகே ஓகே சரி.
அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏன்னா ஆளுங்கட்சியில் முதல்ல பேச போகிறாருன்னு எல்லாம் எந்திரிச்சு போயிடுவாங்க பாருங்க. ஆளே இல்லை, இருக்க மாட்டான். சில நேரம் நாடாளுமன்றத்தில் சில எம்பிலாம் பேசும்போது மொத்தமே 10 பேர் தான் உட்காந்துருப்பாங்க.
ம் ம். ஆமாம்,
அந்த மாதிரி நேரத்தில் அவரை பேச அனுமதி தரப்போகிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
ராஜ்யசபா வேறு சார், அதனால பெருசாக யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆமாம், இது பண்ண மாட்டேன், யாரும் இருக்க மாட்டாங்க.
ம்.
எல்லாம் வயசானவங்க நிறையா பேர் இருக்காங்க, தூங்கிறாங்க. மத்தியான நேரத்தில் கொடுத்து விட்ருவாங்க.
ஓகே சார், இன்னொரு பக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வைகோ அவர்கள் வந்து சமத்துவ பேரணி நடைப்பயணம்னு சொல்லிட்டு நடக்க போகிறாராம்.
பார்க்கலாம். அவர் சுகர் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு இருக்காங்க டாக்டர். 600 500க்கு மேலே இருக்கான். வாக்கிங் போக சொன்னால் வாக்கிங் போனால் 50க்கு மேலே குறைய மாட்டேன். மாத்திரையும் போட்டு வாக்கிங் போனால் 400க்கு கீழே இறங்க மாட்டேன்.
சரி
அதனால் தொடர் நடைப்பயணம், கொஞ்சம் சாப்பாடை கட் பண்ணுங்கன்னு இருக்காங்க. சரின்னு ஒரு நடைப்பயணத்தை போட்டார்.
சார், இளைஞர்களெல்லாம் கூப்பிட்டு நேர்காணல் எடுக்கிறார் சார்.
ஆமாம், அது நல்லது தானே.
சிகரெட் பிடிக்கிறீங்களா?
இளைஞர்கள் இந்த வயசுலேயே சுகரை கட்டுப்படுத்தி வச்சுருக்கிறது நல்லது தானே. கூட நடந்தாங்கன்னா அவங்க நல்லது தானே.
இல்லை சிகரெட் பிடிக்கிறீங்களா, சரக்கு அடிக்கிறீங்களா, உங்களுக்கு நான் ஷூ தரேன், ட்ரெஸ்லாம் தரேன், என் கூட வந்து நடக்கணும் 10 நாள் அப்படின்றாரு.
ம்.
அதுக்கப்புறமா வந்து மது போதை, அதுக்கப்புறம் சிகரெட்டு இதெல்லாம் ஒழிக்கணும் தமிழ்நாட்டில்.
அவரே இப்போ பிராந்தி கம்பெனி வச்சுருக்காராமே பார்ட்னராக.
வைகோவா சார்?
ஆமாம், வைகோ பார்ட்னராக இருக்காருன்றாங்க. இது ஒரு கம்பெனியில் இருக்குது. அதையும் இப்போ ஏன் இது ரெண்டையும் பண்ணுறது தான். எதுக்குறாருன்னு ஓட்டு வாங்கிட்டு அந்த காசில் பார்ட்னர்ஷிப் சேர்ந்து சரக்கு கடையை வச்சுருக்காங்க, சரக்கு கம்பெனி. இதெல்லாம் சகஜம்தான்.
ஓகே. இதெல்லாம் வந்து இந்த பாலியல் குற்றங்கள், அப்புறம் வெட்டுக்குத்து, கொலைகள்லாம் நடக்கிறதுக்கு காரணம் இந்த போதைப் பொருட்கள் தான். அதுக்கு எதிராக நான் நடைப்பயணம் நடக்கிறேன். இது வரைக்கும் 7000 கிலோமீட்டர் நடந்திருக்கேன் தமிழ்நாடு.
அது கஞ்சா விற்கிறவனை நோக்கியில் நடைப்பயணம் நடக்கணும். வேறு இடத்துல நடந்து என்ன பேச புரியுதா?
ம்
அது மாதிரி அவர் இந்த நார்த்து மெட்ராஸு அங்கங்கே எங்கெங்கே கஞ்சா பாயிண்ட் இருக்கோ அங்கெல்லாம் அவர் நடைப்பயணம் பயந்து அவங்களுக்கு அறிவுரை சொல்லியிருந்தாருன்னா பரவாயில்ல. இந்த பக்கமால போகிறார். இந்த பக்கம் போய் எவனுக்கு அங்கே கஞ்சாவே கிடையாது.
ம்.
அந்த பக்கம் ஒரு நடைப்பயணம் போனால் என்ன போகலைன்னா
Okay okay sir. Sir, Vijay அவர்கள் வந்து காங்கிரஸோடு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்காருன்னு ஒரு 2-3 நாளாக பத்திரிகை செய்திகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது சார். என்ன சார்?
அது கோடி மீடியா விளம்பரம் கொடுத்து போட சொல்லியிருக்காங்க, போடுறாங்க.
இல்லை சார், காங்கிரஸ் கூட ஏதோ தயாராக இருக்க மாதிரி அவங்களோட சமிக்கைகள்லாம் இருக்குது.
அதை தான் அதான் காசு கொடுத்து தூண்டி விடுறது தான். தயாராக இருக்குது, தயாராக இருக்குது.
இல்லை, இவங்க நம்ம கரூரோட எம்பி வந்து பேசியிருக்காங்க, ஜோதிமணி அவர்கள் வந்து பேசியிருக்காங்க.
என்னன்னு
விஜய் ஒன்றும் காங்கிரஸ்க்கு பழசு இல்லை, புதுசு இல்லை, ஏற்கனவே 2010 அவர் வந்து இளைய காங்கிரஸில் வந்து கேட்டார்.
ஆமாம், கேட்டார், கொடுக்கல. அதுதான் பழசு தான். விஜய் பழசுன்றதை மறைமுகமாக சொல்கிறார்.
இல்லை, அவர் அப்போ வரதுக்கான வாய்ப்பும் இருக்குன்றது ஒரு சமிக்கையாக எடுத்துக்கலாம்ல?
இல்லை, ஏற்கனவே வர்றேன்றது. இப்போ ஒரு பொண்ணு பார்க்குறாங்க, 10 வருஷம் கழித்து அந்த பொண்ணு இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி 10 வயசில் ஒரு பிள்ளை இருக்கா, போய் திருப்பி ஏற்கனவே பார்த்தது தான் அந்த பொண்ணுன்னு கூப்பிட்டு வந்துடுவீங்களா?
அந்த கதை முடிஞ்சு போச்சு. அது வேற ஒன்றோட போயிடுச்சு. கல்யாணம் பண்ணி அது பிள்ளையை பெற்று 2 பிள்ளையை பெற்றுட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி பொண்ணு பார்க்க வந்தார் அப்படின்னு சொல்கிறதுல என்ன அர்த்தம்? ஜோதிமணி அந்த அர்த்தத்தில் தான் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் குடும்பத்தில் பொண்ணு கேட்டு வந்தார், இப்போ இவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த பிள்ளைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு,
ம்.
அது மாதிரி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது பழைய கதையை நீங்கள் சேர்க்கக்கூடாது.
ஓகே சார், பீகார் தேர்தலுக்கு அப்புறம் விஜய் வந்து ஒன்று நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாருன்றாங்க. அதாவது கூட்டணி வச்சாதான்.
விஜய் எதையுமே புரிஞ்சுக்கலைங்க. ஒன்று மட்டும் பேமெண்ட்டு தரேன்னு இருக்காங்கன்றது மட்டும்தான் புரிஞ்சுருக்காங்க.
ஓகே சார்,
இப்படி பண்ணிங்கன்னா பேமெண்ட்டு தருவாங்க அப்படின்றது மட்டும்தான் விஜய்க்கு தெரியும்.
கூட்டணி வச்சாதான் நம்ம தேர்தலில் சஸ்டெயின் பண்ண முடியும்.
அவர் கேரளாவில் நின்று ஜெயிக்கணும்லாம் கிடையாது.
ம்.
முதலமைச்சர்னு ஒரு வடையை சுட்டு இறங்கி பார்ப்போம், மக்களை அடித்து துரத்திட்டானா அதோட வீட்டில் படுத்துடுவோம், பேமெண்ட் வந்துடும். இல்லை கொடுத்தாங்கன்னா சந்தோஷம். அப்படி இது 2 பாயிண்ட்டு தான் இருக்கும். அவர் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவர் ஒன்றும் முதலமைச்சர் இல்லைன்னா காசை வாங்கிட்டு வீட்டில் படுத்துவார்.
சார், ஆனால் பேசிக்கிட்டு இருக்காங்க சார் எல்லா கட்சியோடையும்.
பேசத்தான் செய்வாங்க. யார் பேசுகிறா? அவங்களாம் ஒன்றும் பேசலையே.
ம்.
அவங்க பேசலை.
தவெக பேசுகிறாங்க சார், அதிமுக கூட கூட பேசுகிறாங்க சார்.
யார்கிட்ட பேசுனாங்க? யார் சொன்னா அப்படின்னு நீங்களாக ஏதாவது சொல்லு.
இன்னைக்கு தினத்தந்தி செய்தியில் போட்டிருக்காங்க சார்.
அதாவது சில பத்திரிகைகளுக்கு அங்கே காசு கொடுத்து சில கோடி மீடியாவை மாற்றி வச்சுருக்காங்க.
ம்.
அவங்க என்ன அசைன்மெண்ட் கொடுக்குறாங்களோ அதை அவன் ஃப்ரண்ட் பேஜில் போடுவாங்க. அங்கேருந்து பேமெண்ட் வந்ததுன்னா அதை பண்ணுவாங்க.
இப்போ விஜய் வந்து தனிச்சு நின்று நம்ம ஜெயிக்க முடியுன்றது.
அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் செய்தி, அவ்வளோதான். அதெல்லாம் க்ரியேட் பண்ணுவாங்க செய்தியாக create.
ம். Okay sir, பீகாரில் இவரோட வியூக வகுப்பாளராக இருந்தவர் படுதோல்வி அடைஞ்சிருந்தார். அவர் வந்து சொல்லியிருக்காரு, 20ஆம் தேதி நான் வந்து மௌன விரதம் இருக்க போகிறேன், தேர்தல் தோல்வி அடைஞ்சிருக்காங்க.
யார்
நிதிஷ் இவர் சார், நம்ம பிரசாந்த் கிஷோர்.
மருந்தை குடிச்சே செத்துடலாம், அதுக்கு மௌனம் விரதம் இருக்கேன் இருந்து என்ன பிரயோஜனம்? ஊரா ஆட்டையை உலைய அடித்து ஊரா ஆட்டையை போட்டு ஊரை ஏமாற்றி போய் புரட்டு பித்தலாட்டம் பண்ணி பிஜேபியால் இறக்கி விடப்பட்டவன் தான். இப்போ ஏதாவது மௌன விரதம் இருக்கேன், மௌன விரதம் இருந்து என்னத்தை கிழிக்க போகிறாரா? அப்படி மோடி ஆடிடுவாரா மௌன விரதம்? அதுவும் கைக்கூலி இருந்தால் நின்னா அவன் அசைன்மெண்ட் முடிஞ்சு பேமெண்ட் வாங்கிட்டு போயிடுவான், அவ்வளோதான்.
புரியுது சார். சார், ஆனால் வந்து விஜய் வந்து அந்த ஏதோ ஃபாலோ பண்ணி வந்ததுனால இந்த தடவை கூட்டு
அவரும் மௌன விரதம் இருக்க வேண்டியதான் 2026இல். அதை ஃபாலோ பண்ணாருன்னா அதுதான் நடக்கும். அதுக்காக மருந்தை குடிச்சா சாக முடியும் விஜய்?
சார் மௌன விரதம் பண்ணுற அளவுக்கு விஜய்க்கு வந்து அவ்வளோ கம்மியான வாக்குகள்
இல்லை, இப்போயே மௌன விரதம் தான் இருக்கா. இப்போ என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன் டெய்லி மௌன விரதத்தில் தான் இருக்கு.
இல்லை, அவ்வளோ குறைச்சி அவரை மதிப்பிட வேணாமே சார். அவருக்கு நிறைய இளைஞர் கூட்டம் இருக்குது.
இல்லை, அவரை மதிப்பிடுறதே வேஸ்ட்டுன்றேன். அவரை மதிப்பிடுறதே வேஸ்ட்டு. புரட்சியாக மதிப்பிடுறீங்க, அவர் மதிப்பிடாமே தள்ளி வச்சுருங்க.
இல்லை சார், அவருக்கு நிறைய கூட்டம் இருக்குது சார். அவருக்கு வந்து அந்த அளவுக்கு போயிட மாட்டார் சார், பிகே அளவுக்கு போயிட மாட்டார் சார்.
பிகே அளவுக்கு போக மாட்டார் தான். பட் ஆனால் இப்போ பிகே 3.5% அப்படின்னா இவர் 5.5% வாங்குவார்.
ஒரு 5-10 சீட்டாக ஜெயிப்பார் சார்.
அவர் 3.5, இவர் 5.5. இவர் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, அவர் நடிக்கலை, அதனால் 3.5. இவர் ஹீரோ நடிச்சிருக்காங்கன்னா 5.5லேருந்து 7.
ஓகே, திமுக கூட்டணியில் இருக்கிற நிறைய கட்சிகளே வந்து விஜயோட போகணும் அப்படின்ற ஒரு யோசனையில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார். எல்லாரும் டிமாண்ட் அப்படி.
அதே மாதிரி தான் கல்யாணம் ஆனவன் திரிஷா மேலே ஆசைப்படலையா? நான் அவங்கள தப்பாக சொல்லல. சில பேர் கல்யாணம் ஆகி பிள்ளையெல்லாம் பேசிப்பான், இவங்க யார் அவங்க யார் அப்படின்னு ஒரு கிரேஸ் இருக்க தான் செய்யும் நடிகைகள் மேலே.
சரி.
இந்த மாதிரி தான் பல பேர் ஆசைப்பட தான் செய்வாங்க. அதுக்காக என்ன த்ரிஷா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க அவங்களுக்கு?
இல்லை, விஜயால் வந்து கூட்டணி கட்சிகள் மத்தியில் நிறைய டிமாண்ட் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அதை தான் சொல்கிறேன்ல, எல்லாரும் தான். நான் ஒரு நடிகை த்ரிஷான்னு நான் சொல்லலை, த்ரிஷான்றது ஒரு பெரிய ஸ்டார், அவங்க பெரிய கிரேஸ் நடிகை. அதனால் அவங்க மேலே இன்னும் நயன்தாரா இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அது ரசிகர்கள் ஆசைப்பட தான் செய்வாங்க.
ஏதாவது ஒன்று ரெண்டு கிளிக் ஆயிடுச்சுன்னா என்ன சார் பண்ணுவாங்க?
அது ஒருத்தனுக்கு தானே கிளிக் ஆகும், ஊருக்கே கிளிக் ஆகாது. அதே நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லியிருந்தேன் முடிஞ்ச கதை
சரிங்க சார், ஒருத்தர் கிளிக் ஆனாலும் இங்கே ஒரு பெரிய கூட்டணி ஃபார்ம் ஆகுமா சார்?
ஒன்றுமே ஆகாது.
ம்.
ஒருத்தனுக்கு தான் ஏற்கனவே கிளிக் ஆயிடுச்சே, அவ்வளோதானே. அதுக்கப்புறம் என்னத்தை ஃபார்ம் ஆகும்? ஒன்றும் ஃபார்ம் ஆகாது.
ஓகே சார், விஜய் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார் சார் அப்போ 26ல்?
அது அவங்க அப்பாட்ட தான் கேட்கணும். ஏற்கனவே குடும்பத்தை விட்டு அவங்கள துரத்தி விட்டார், அடுத்து என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறாருன்னு அவங்க அப்பாவை கேட்டால் சொல்லுவாங்க.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
ஓகே.